அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 15ஆம் சங்கீதம் 1 மற்றும் 2 வசனங்கள். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. ஆம் பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் அவரோடு வாசம் பண்ணுவதற்கு அநேக தகுதிகள் சொல்லப்பட்டாலும் முதலாவது பிரதானமான தகுதி உத்தமமாய் நடந்து. இந்த காலை வேளையிலே உத்தமமாய் நடவுங்கள், பத்திரமாய் நடப்பீர்கள். உத்தமனாய் நடக்க முடியுமா? உத்தமமாய் நடப்பது என்றால் என்ன? சுலபமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விதத்திலே அதை புரிய சாதாரணமான வார்த்தையில சொல்ல வேண்டுமானால், வாய்ப்பு கிடைத்தும் அதில் தவறு செய்யாதவன்தான் உத்தமமாய் நடக்கிறவன். ஆண்டவர் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். உலகத்தில் அநேக அநீதியான அசுத்தமான காரியங்கள் இருக்கிறது. தவறி போவதற்கு எல்லா வழிகளும் திறந்துதான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதிலும் தேவ பிள்ளையாக வசனத்தின்படி வாழ்ந்து அந்த தீங்கான காரியங்களில் விழாமல் தன்னை காத்து கொள்ளுகிறவன் தான் உத்தமமாய் நடக்கிறவன். இந்த காலை வேளையிலே நீங்கள் தேவனோடு வசிக்க விரும்புகிறீர்களா? தேவனோடு சஞ்சரிக்க ஆசைப்படுகிறீர்களா? ஆண்டவர் அதற்கான பிரதானமான அடையாளமாக சொல்லுகிறார், உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தான் தெய்வ சமூகத்தில் தேவனோடு கூட உறவாட முடியும். நீங்கள் உத்தமமாய் இருக்கிறீர்களா? என்று இந்த உலக வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அநேகர் வெளியே அரங்கமாக 4 பேர் பார்க்கும் வண்ணமாக உத்தமமாய் நடப்பதைப் போல காட்டிக்கொள்ளுவார்கள். ஆனால் தனிமையிலே அந்தரங்க வாழ்க்கையிலே அவர்கள் உத்தமத்திலே தவறி போயிருப்பார்கள். தேவன் அறிந்திருக்கிறார். மனிதர்கள் பார்க்கவில்லை என்றாலும் தேவனுடைய கண்கள் நம்மேல் எப்பொழுதும் நோக்கமாய் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த காலை வேளையில உத்தமமாய் நடக்க தீர்மானியுங்கள். சில சூழ்நிலைகள் நாம் தவறி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், ஆனாலும் தவறி போகக்கூடாது. எனக்கு ஒரு நண்பரை தெரியும். அவர் ஒரு மளிகை கடை வைத்திருக்கிறார். அந்த மளிகை கடையில் தன்னிடத்தில் வேலைக்கு வருகிறவர்களை அவரை சோதிப்பது எப்படி தெரியுமா? அவர் அவர்கள் கண்களுக்கு முன்பதாக சில பணங்களை வைத்துவிட்டு சென்று பிற்பாடு அவர்கள் அதில் எப்படி இருக்கிறார்கள் என்பதை கவனித்து பார்ப்பார். பாருங்கள், அவர் சொல்லுவார், வேலையே தெரியவில்லை என்றாலும் உண்மையும் உத்தமமாய் நடப்பதுதான் ஒரு வேலைக்காரனுக்கு அழகு என்பார். பாருங்கள், ஒரு சாதாரண மனிதன் கூட தன்னிடத்தில் பணிபுரிகிறவர்கள் கவனமாய் உண்மையாய் உத்தமமாய் இருக்கிறார்களா என்று பார்க்கிறார்கள். தேவன் சர்வ வல்லவர். தம்முடைய பிள்ளைகள் அப்படி இருக்க எதிர்பார்ப்பது தவறில்லையே. உங்கள் எஜமான் இருக்கிற நேரத்தை விட அவர் இல்லாத நேரத்தில் நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் அவருக்கு கீழே சரியான பணியை செய்யும்போது தான் அது உத்தமம். இன்னைக்கு அநேகர் எஜமான்கள் இருக்கும்போது நல்ல வேலை செய்வார்கள். எஜமான் கடந்து போய்விட்டால் சும்மா அமர்ந்திருப்பார்கள். அது உத்தமம் அல்ல. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தேவ பிள்ளைகளுக்கு சொல்கிறார், நீங்கள் உத்தமமாய் நடவுங்கள், உங்களுக்கு நான் வேண்டிய நன்மையை கொடுப்பேன். ஆம், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். இந்த நல்ல காலை வேளையிலே ஒரு யோசேப்பை போல, ஒரு யோபை போல எந்த சூழ்நிலையிலும் உங்கள் உத்தமத்தில் தவறாமல் உறுதியாய் நடவுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். நீங்களும் அவரோடு கூட சஞ்சரிக்க முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற நன்மைகளை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்தீர். வாய்ப்பு கிடைத்தும் அந்த வாய்ப்பிலே தவறி போகாதபடிக்கு உத்தமத்தையும் உண்மையும் காத்து கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அப்படியே வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உத்தமமாய் நடவுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமேன்.